வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் 517 வாக்களிப்பு நிலையங்களில் தேர்தல் பாதுகாப்பு உட்பட அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. யாழில் உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு அரசு அதிபர் நேரடி விஜயம். தேர்தலிற்காக 65,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியின் 3 பிரதேச சபைகளுக்குமான தேர்தல் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. இஸ்ரேல் விமான நிலையத்தின் மீது ஜெர்மனியிலிருந்து ஏவுகணை தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் தயாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ் மாவட்ட பதில் செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலகருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் கள ஆய்வை மேற்கொண்டனர். இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க கலந்து கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினார். இந்த கள ஆய்வில் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து, பொது வசதிகள், நலநோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இந்த கள ஆய்வில் பிரதி தேர்தல் ஆணையாளர் சசீலன், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள், போலீஸ் பொறுப்பாளர்கள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். தீவு பகுதிக்கான வாக்குப்பெட்டிகள், வாக்குச்சீட்டுகள் கடற்படையினரின் உதவியுடன் நெடுந்தாரகை மற்றும் வடதாரகை பயணிகள் கப்பல் மூலம் அனுப்புவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பிரதி தேர்தல் ஆணையாளர் ராஜேந்திர சசீலன் வாக்கெண்ணும் முறைமை பற்றி விளக்கம் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மற்றும் பருத்தித்துறை பிரதேசத்தின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 40.7 ஏக்கர் காணியானது வியாழக்கிழமை விடுவிக்கப்பட்டதற்கமைய தெல்லிப்பளை பிரதேசத்திற்கு அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று நேரடியாக விஜயம் செய்துள்ளார். அந்த வகையில் வசாவிளான் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள ஒட்டகப்புலம் மனித அமலோற்பவ மாதா தேவாலயத்தில் பங்கு தந்தையை அருள்தாஸ் அடிகளார் தலைமையில் நடைபெற்ற பிரார்த்தனையில் பங்கு கொண்டு அங்கு கூடியிருந்த மக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து விடுவிக்கப்பட்ட 20 ஏக்கர் காணியினை பொதுமக்களுடன் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது அந்த பிரதேசத்தில் கன்னிவெடி தொடர்பான பரிசீலனையில் ஈடுபட்டும் ஹெலோட்ரஸ் நிறுவனத்துடன் கலந்துரையாடியுள்ளார். இதனைத் தொடர்ந்து காங்கேசந்துறை மேற்கு கிராம அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள மாங்கொல்லை கிராமத்திற்கு அரசு அதிபர் விஜயம் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடங்கும் அமைதி காலத்தை சட்டத்தை மீறும் வகையில் அனைவருக்கும் எதிரான சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அமைதி காலத்தில் சட்டவிரோதமான சுவரொட்டிகள், பதாதைகள் அல்லது கடவு சீட்டுகளை யாராவது காட்சிப்படுத்தியிருந்தால் அவை அகற்றப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிற்காக 65,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளுக்குமான தேர்தலிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் 1,23,087 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 108 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. 40 வாக்கெண்ணும் நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. 1450 உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். மாற்று வலுவுள்ளோருக்கான ஏற்பாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் தனியார் துறைகளில் கடமை புரியும் ஊழியர்களுக்கு சட்ட விதிகளுக்கு அமைய தனியார் நிறுவனங்களில் தலைவர்கள் விடுமுறைகளை வழங்கி ஊழியர்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்துமாறும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சுயாதீனமான தேர்தலிற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மாரடைப்பினால் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் உல்பத்கம கல்கிரியாகம அனுராதபுரத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான முதியசாலு அஜித்குமார ஜெயசுந்தர என்ற போலீஸ் கொஸ்தாபர் ஆவர். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்த பொழுது மயக்கமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் மரணமடைந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் மாரடைப்பு ஏற்பட்டு மரணமானார் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. சடலம் துணைவியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நேற்று முதல் சுமார் 65,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக காரணமாக நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மற்றும் நாளை மூடப்படவுள்ளன. அதன்படி பாடசாலை புதன்கிழமை மீள திறக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பொதுமக்களுக்கு கடவுசீட்டு வழங்குதல் மற்றும் ஒருநாள் பொது சேவைகள் வழங்குதல் மட்டுப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறித்த சேவைகள் மே 5 மற்றும் 6ஆம் திகதி மற்றும் 7ஆம் திகதிகளில் மட்டுப்படுத்தப்படும். ஒருநாள் சேவைக்காக இயக்கப்பட்ட 24 மணி நேர சேவை குறித்த நாட்களில் இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் நேற்று பிற்பகல் கரையொதுங்கியுள்ளது. இவ்வாறு சடலமாக கரையொதுங்கியவர் சக்தி கோவிலடி தும்பளை கிழக்கை சேர்ந்த 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயார் ஆவார். கணவர் வெளிநாட்டில் உள்ள நிலையில் மேற்படி பெண்ணும் மகனும் தும்பளையில் வசித்து வந்துள்ளனர். கடற்கரையில் சடலம் காணப்படுவதாக பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை புத்தளம் நுரைச்சோலை பிரதேசத்தை அண்மித்த தழுவைக்கை கடற்பகுதியில் இருந்து அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் உடற்பாகங்கள் உரப்பையொன்றில் கட்டப்பட்ட நிலையில் நேற்று தினம் மீட்கப்பட்டுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுரைச்சோலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் விமான நிலையத்தை குறிவைத்து ஏமனிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இஸ்ரேலின் டெல் அவில் நகரில் உள்ள சர்வதேச விமான நிலையமான பென்குரின் விமான நிலையத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பையும் மீறி ஏவுகணை விமான நிலையத்திற்குள் உள்ளே ஓடுதளம் அருகே இருந்த வீதியில் விழுந்துள்ளது. இந்த சம்பவத்தில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து விமான நிலையத்தில் விமான சேவை சில நிமிடங்கள் ரத்து செய்யப்பட்டன. தற்போது விமான சேவை இயல்பு நிலைமைக்கு திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ஹவுதி நடத்திய ஏவுகணை தாக்குதலிற்கு 7 மடங்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பாகவும் பதிலடி கொடுப்பது குறித்தும் பிரதமர் நெதன்யாகு பாதுகாப்பு அமைச்சரவையை கூட்டி ஆலோசனை நடத்தவுள்ளார். இதன் மூலம் ஜெர்மனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது இஸ்ரேல் இன்னும் இரு திடங்களில் தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.